அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Infotech. இந்த வகுப்பில் நாம் வடமொழி எழுத்துக்களில் வரக்கூடிய இஜ் வரிசை எழுத்துக்களை பார்க்க போகிறோம். கவனிங்க, இந்த ஒரு எழுத்தை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே மற்றதெல்லாம் ரொம்ப சுலபமாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு ஐ மாதிரியே இருக்கலாம், ஆனால் கீழே இருக்கிற பார்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த எழுத்து நம்ம எப்படி படிப்போம்னா இஜ் இஜ். இப்போ வஜ்ரம், பஜ்ஜி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த எழுத்து இது. ஓகே, இப்போ இங்கே பாருங்கள், நான் ஒரு தடவை படிச்சிடுறேன், நீங்கள் ஜஸ்ட் கேட்டுக்குங்க. கேட்கும்போது பிளாக் கலரில் இருக்கிற இந்த எழுத்து தான் பார்க்கணும். கருப்பு கலரில் இருக்கிற எழுத்தை பாருங்கள், நான் சொல்கிறத கேளுங்க, அப்படியே புரிஞ்சுக்குங்க. அப்போது இந்த எழுத்து இஜ், இது ஜா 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 ஜா, G G G G, zoo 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 zoo, J J J J, Jai Jai, Joe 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 Joe, ஜவ் ஜவ். ஓகே, இப்போ இந்த எழுத்தை எப்படி புரிஞ்சுக்கலான்றதை சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது ஆ வரிசை, ஆ வரிசை, ஈ வரிசை, ஈ வரிசைன்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? க கா, கி கி, கு கு, சேம் அதே மாதிரியான ஒலி அமைப்போடு வரக்கூடியது தான். அப்போது இஜ்ஜையும் ஆவையும் சேர்த்தா ஜா, ஷார்ட் சவுண்ட் ஜா. இப்போ வந்து ஜனவரி அப்படின்னா ஜா, ஷார்ட் சவுண்ட். அப்போ ஜா தான் போடணும், துணைக்கால் எழுத்து போடக்கூடாது. ஜாங்கிரி அப்படின்னா ஜா, அப்போ ஆன்ற அந்த ஒலி அமைப்பு வர்றதால ஜா துணைக்கால் எழுத்து போடணும். இது ஜா ஜா, ஜி ஜி சுழிச்சிருக்காதனால ஈன்னு முடியணும். ஜு ஜூ, ஒற்றை கொம்பு வருது, ஏ வரிசை, ஜே ஜே இரட்டை கொம்பு, ஜை இணை கொம்பு. அப்போது ஒற்றை கொம்பு எழுத்து துணைக்காலோட வருதுன்னா ஓ வரிசை, ஓ அந்த சவுண்டில் முடியணும். அப்போது இஜ் ஓ ஜோ அப்படி முடிச்சிருவோம் நாம. ஜோ இரட்டை கொம்பு எழுத்து துணைக்கால், அப்போ ஓ வரிசையில், இது அவ் வரிசை ஜவ். ஜே ல ஜல அப்படி படிக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருதுன்னா அது எல்லாம் சேர்ந்து ஒரே எழுத்து தான் ஜவ், அவ் வரிசையில் படிக்கணும். ஓகே, கீழே இருக்கிறது உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க, அந்த சவுண்ட் எப்படி வருது அப்படின்றதுக்காக. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த எழுத்துக்களை பார்த்து தான் புரிஞ்சுக்கணும்.
அப்போ நீங்கள் எப்படி <clears throat> கடைசியாக சொல்லணும் அப்படின்னா, இந்த எழுத்து இஜ், இது ஜா, ஜா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே, ஜே, ஜை, ஜோ, ஜோ, ஜவ். இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு ஒரு எழுத்தையும் காமிச்சு ரெண்டு தடவை சொல்கிறேன், கேளுங்க. அந்த எழுத்தை பார்த்து நீங்கள் அதே மாதிரி ரெண்டு தடவை சொல்லுங்கள், போதும். நான் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள். இஜ், இஜ் ரெண்டு தடவை மட்டும் சொல்லுங்க. ஜா, ஜா சொல்லுங்க. ஜா, ஜா சொல்லுங்க. ஜி, ஜி சொல்லுங்க. இது ஜி, ஜி சொல்லுங்க. ஜு, ஜு சொல்லுங்க. ஜூ, ஜூ சொல்லுங்க. இது ஜே, ஜே சொல்லுங்க. ஜே, ஜே சொல்லுங்க. ஜை, ஐ வரிசையில் படிக்கணும். ஜை, ஜை சொல்லுங்க. இது ஜோ, ஜோ, ஓ அந்த சவுண்டில் முடியணும். ஜோ சொல்லுங்க. ஜோ, இரட்டை கொம்பு இருக்கிறதால ஓ வரிசையில் படிக்கணும். ஜோ, ஜோ சொல்லுங்க. இது ஜவ், ஜவ் சொல்லுங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு டெஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா லைனாகவும் கொடுத்துருப்பேன், செகண்டில் மாற்றி மாற்றியும் இருக்கும். அப்போது ஒரு எழுத்தை பார்த்த உடனே நீங்கள் அது என்ன வரிசை எழுத்துன்றது புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ரேண்டமாக மாறி மாறி இருக்கிறத நீங்கள் படிக்க முயற்சி செய்யணும். என்ன செய்யுங்க, இதே மாதிரி பேப்பரில் எழுதிக்குங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே எனக்கு இப்போது எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பணும். எழுதுறதுக்கான லெசன்ஸையும் நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்து எப்படி அந்த ஜா எழுதுறோன்றதை புரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு எழுத்தையும் பார்த்து எப்படி படிக்கணுன்றதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பணும் இந்த வாய்ஸ் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, முதல்ல என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி நோட்டில் எழுதிக்குங்க. லைனாகவே ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு அந்த சிம்பிளை கவனித்து அதோட சவுண்டு எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் வீட்டில் எப்படி படிக்கணும்னா இதை நோட்டில் எழுதிட்டு இப்போ இது மேலே விரல் வச்சு இது இஜ் ஜா ஜா துணைக்கால் எழுத்து இருக்கு, அப்போ ஆ வரிசை அப்படின்றத யோசிச்சுட்டு ஜா. இது ஜி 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 சுழிச்சிருக்கு, அதனால ஜி. இது ஜு ஜூ ஜே ஒற்றை கொம்பு இருக்கு, அதனால ஏ ஷார்ட் சவுண்ட் ஜே. இரட்டை கொம்பு இருக்கு, அதனால லாங் சவுண்ட் ஜே. ஏ வரிசை. ஐ வரிசை ஜை ஜோ ஜோ ஜவ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க அப்படியே. ஜ ஜா ஜி ஜி ஜு ஜூ ஜே ஜே ஜை ஜோ ஜோ ஜவ். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட யோசித்து சொல்ல முயற்சி செய்யுங்க. சப்போஸ் இது உங்களுக்கு என்ன வரிசைன்னு தெரியலனா இதில் படிச்சுட்டு இதை நீங்கள் புரிஞ்சிக்கவும் முயற்சி செய்யலாம். ஆனால் நீங்கள் கடைசியாக என்ன பண்ணணும், மேலே இருக்கிற பார்ட்டை மறைச்சிட்டு இதை மட்டும் இப்படி இருக்கிற மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கு பயிற்சி எடுக்கணும். ஜூ ஜை ஜி ஒரே நிமிஷம். ஜூ ஜை ஜி ஜவ் ஜோ ஜே ஜோ ஜே ஜா ஜி ஜு ஜா. இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், திரும்ப திரும்ப படித்து படித்து பயிற்சி எடுத்துட்டு வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். அப்போது இந்த லெசன் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது எல்லா எழுத்துக்களையும் உங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கணும், சரியான உச்சரிப்போட சொல்ல தெரிஞ்சிருக்கணும். இதை முடிச்சுட்டு வாங்க, நம்ம அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.